வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாதத்தில் எந்த நாளில் ஒரு பெண் வந்து karbam அடைய முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த நாளில் நம்ம இணைந்தோம் அப்படின்னா ஈஸியாக சுலபமாக இயற்கையாகவே நம்மளால் கரு உண்டாக முடியும். நிறைய நேரத்தில் இரெகுலர் பீரியட்ஸ் இருக்கிறதுனால அல்லது வேறு பல காரணங்களாலேயோ நம்மளால் அந்த நாளை கண்டுபிடிக்க முடியாமல் போயிடுது. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த அறிகுறிகளை வச்சு வீட்லேயே சுலபமாக நம்மளால் என்றைக்கு நமக்கு கருமுட்டை வெடித்து வெளியே வருது அப்படிங்கிறத நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். அந்த நாளில் கணவன் மனைவி இணைந்தோம் அப்படின்னாலே நிச்சயமாக இயற்கையாகவே நம்மளால் கரு உண்டாக முடியும். அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். எப்போவுமே நம்ம வந்து ஒரு மாதத்தில் எத்தனை நாள் நம்ம வந்து உடல் உறவு கொண்டாலும் இந்த ஓவுலேஷன் பீரியடில் நம்ம வந்து கணவன் மனைவி இணையலை அப்படின்னா நிச்சயமாக நம்மளால் கருத்தரிக்க முடியாது. மற்ற நாட்களில் காட்டிலும் இந்த ஓவுலேஷன் பீரியடில் நிச்சயமாக வந்து கணவன் மனைவி உறவில் இருந்தோம் அப்படின்னா தான் நம்மளால் வந்து karbam தரிக்க முடியும். அப்படி இருக்கக்கூடிய இந்த ஓவுலேஷன் எப்படி நமக்கு நடக்குது, என்னென்ன அறிகுறிகள் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நான் ஒரு பெண்ணுக்கு ஓவுலேஷன் ஆகுதுன்றதுக்கான முதல் அறிகுறியாக அடி வயிற்றில் ஏற்படக்கூடிய ஒரு ஷார்ப் பெயின். இந்த பெயின் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பீரியட்ஸ் டேட்டில் வரக்கூடிய பெயின் மாதிரியே தான் இருக்கும். ஆனால் வந்து அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்காது, ரொம்ப ரொம்ப மைல்டாக இருக்கும். ரொம்ப வந்து குறுகிய நேரம் மட்டும்தான் இருக்கும். கொஞ்ச நேரம் இருந்துட்டு உடனே வந்து சரியாயிரும். ஸோ இந்த பெயின் வந்து நீங்கள் வந்து ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா அது வந்து உங்களுடைய ஓவுலேஷன் பீரியடாக இருக்கும். அதாவது பீரியட் முடிஞ்சு ஒரு 15 டேஸ் கிட்ட ஆயிடுச்சு, 16 டேஸ் கிட்ட ஆயிடுச்சு, அந்த டைமில் உங்களுக்கு வந்து லேசாக அடிவயிறு வலிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா இது வந்து ஓவுலேஷனுக்கு உண்டான அறிகுறியாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். இந்த லேசான அடிவயிற்று வலி கூடவே வெள்ளைப்படுதலானது உங்களுக்கு இருக்குது, கொஞ்சம் வந்து வாட்டரியாக ஒரு டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது, ஒரு முட்டையுடைய வெள்ளைக்கரு மாதிரி இருக்குது, பிசுபிசுப்பு தன்மை அதிகம் கொண்டதாக இருக்குது அப்படின்னா இது உங்களுடைய sperms வந்து டேமேஜ் ஆகாமல் உங்களுடைய uterus போகிறதுக்காக இயற்கையாகவே உங்களுடைய வஜைனால சுரக்கக்கூடிய இந்த டிஸ்சார்ஜ் வந்து பார்த்திங்கன்னா ஓவுலேஷனுக்கு உண்டான இரண்டாவது அறிகுறி. இந்த ஒயிட் டிஸ்சார்ஜை நம்ம வந்து எடுத்துக்கலாம். மேக்ஸிமம் பெண்களுக்கு இந்த மாதிரியான ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்கும். சிலருக்கு வந்து இந்த பிரச்சனை வந்து அதாவது ஓவுலேஷன் ஆகாத சமயத்தில் இந்த மாதிரி ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து இருக்காது. நிறைய தோழிகள் கமெண்ட்டில் வந்து கேட்டிருக்கிறத நான் பார்த்துருக்குறேன், எனக்கு ஒயிட் டிஸ்சார்ஜே வந்ததே இல்லை, எப்போவுமே ட்ரையாகவே இருக்குது அப்படின்னு. நீங்கள் கொஞ்சம் தண்ணி நிறைய குடிங்க. பாடி டீஹைட்ரேட்டாக ஆகி இருந்துச்சு அப்படின்னாலும் உங்களுக்கு ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்காது. எப்போவுமே பெண்களுடைய வஜைனல் பகுதி வந்து ட்ரையாக இருக்கக்கூடாது. ட்ரையாக இருந்துச்சு அப்படின்னாலே இன்ஃபெக்ஷன் வரும், பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் நிறைய பரவும். அதனால் வந்து டீஹைட்ரேட் ஆகாமல் நிறைய தண்ணி குடிங்க, நீர் காய்கறிகள் அதிகமாக எடுத்துக்கோங்க, உடல் உஷ்ணம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. மூன்றாவது அறிகுறியாக மற்ற நாட்களை காட்டிலும் இந்த ஓவுலேஷன் டைமில் நமக்கு லேசாக வந்து பாடி டெம்பரேச்சர் அதிகமாகிறத ஃபீல் பண்ணுவோம். அதாவது லேசாக ஃபீவரிஷாக இருக்கிற மாதிரி டயர்ட்னஸ் இல்லாத ஃபீவரிஷாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு வந்து லேசாக வந்து பாடி டெம்பரேச்சர் அதிகமாக இருக்கிறத நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா அது உங்களுடைய ஓவுலேஷன் டேவாக இருக்கலாம். முக்கியமான அறிகுறிகள் வந்து இதுதான். இதை தாண்டி சிலருக்கு தலைவலி இருக்கலாம், டயர்ட்னஸ் இருக்கலாம், தூக்கம் வரலாம், சிலருக்கு வந்து ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் வந்து டிஸ்சார்ஜ் வந்து வரலாம், மார்பகத்தில் வலி இருக்கலாம். ஸோ இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரேர் கண்டிஷன் தான். ஆனால் மேக்ஸிமம் வந்து இந்த மூன்று அறிகுறிகள் தான் எல்லா பெண்களுக்குமே இருக்கும். இந்த மூன்று அறிகுறிகள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அந்த நாளில் இணைந்தால் நிச்சயமாக வந்து கரு உண்டாக முடியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள் தோழி. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.